அறுபத்தி நான்கு கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக அற்புதமான பதிவு. என்னென்னா, அரச மரத்தை நம்ம சுற்றுறதுனால நம்மளுக்கு என்ன பயன்கள் இருக்குன்னு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இதில் நிறைய சூட்சமங்கள் இருக்குது. இந்த அரச மரத்தோட பலன்கள் ஏராளம், இதில் நன்மைகள் ஏராளம். இந்த அரச மரத்தை வந்து எல்லா தேவர்களும் குடியிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இதில் நிறைய சூட்சம இருக்குது. அந்த சூட்சமங்களை ஒன்று ஒன்றா பார்ப்போம். இந்த அரச மரத்தில் வந்து நாம் எல்லா தேவர்களும் எல்லா ரிஷிகளும் குடியிருக்காங்க அப்படின்னு சொல்லி முறை இருக்குது, நூல்களில் இருக்குது. இந்த அரச மரத்தை நாம் எல்லா ஹோமங்களுக்குமே இந்த அரச மரத்தோட சுள்ளிகள் பயன்படுத்துவோம், அதோட விறகுகளை பயன்படுத்துவோம். இந்த அரச மரத்தோட அதோட சமூகமும் தெய்வீக சக்தி பொருந்தியது, சர்வ மங்களமும் தரும். இது போன்ற சக்தி நிறைந்த அரச மரத்தை நம்ம வழிபாடு பண்ணக்குள்ள நம்மளோட வாழ்க்கையில நிறைய துன்பங்கள் துயரங்கள் நீங்கும். இது நாம் இந்த அரச மரத்தோட பழங்களை சாப்பிட்டாவே குழந்தை பேர் உண்டாகும்னு நம்ம குருமார் சித்தர்கள் உணர்த்திருக்காங்க. இது மருத்துவ குணங்களும் இருக்கு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் தரக்கூடிய அற்புத ஆற்றல் இந்த அரச மரத்தோட காத்துலேயே பரவிட்டுருக்கு. இந்த பிரபஞ்சத்துல இந்த மர அரச மரத்தை சுத்துறப்ப உங்களுக்கு மூச்சு காத்து வழியா சுவாசிச்சு இந்த அரச மரத்தை காத்து மூலியமா உங்களோட உடலுக்கு தேவையான சக்தி நிலை பெற முடியும். இது போன்று மகாகுருநாதர் சித்தர்கள் நம்மளுக்கு வழிகாட்டுதல் பண்ணியிருக்காங்க. நிறைய வியாதிகள் நீங்கும். இந்த அரச மரத்துல அவ்வளோ சக்தி நிலை இருக்கு. இந்த அரச மரத்தை நாம் என்ன பண்ணணும்னா, எப்ப தொட்டு கும்பிடணும்னு ஒரு சூட்சம் இருக்கு. அப்ப அரச மரத்தை வந்து சனிக்கிழமை நாள் நம்ம தொட்டு வணங்கினோமா அம்மா மகாலட்சுமி தாயோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசி நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். இதில் தான் சூட்சமமே இருக்கு. என்னன்னா, நம்ம குருமார் குரு உணர்த்திய முறை அரச மரத்தை வளம் வந்து நூற்றி எட்டு முறை வளம் வர்றது ரொம்ப சிறப்பு. இந்த அரச மரத்தை தொட்டு வணங்கணும். அது என்னைக்கு தொட்டு வணங்கணும்? மற்ற நாட்களில் நம்ம வளர்ந்தா வரணும். ஆனால் சனிக்கிழமை நாள் மட்டும்தான் தொட்டு வணங்கணும். அப்போ மட்டும்தான் அம்மா மகாலட்சுமி தாயோட நாள். அந்த நாள் சனிக்கிழமை கண்டிப்பாக ஒரு ஒரு சனிக்கிழமையும் அம்மா மகாலட்சுமி தாய் அந்த அரச மரத்தில் வாசம் செய்வாங்க, அஷ்டலட்சுமி தாய் வாசம் செய்வாங்க. நிச்சயமான உண்மை, குருமார்கள் உணர்த்திய உண்மை. அம்மாவை தொட்டு வணங்கக்குள்ள அம்மாவோட திருவடியில வணங்குற மாதிரி நீங்கள் பாவிச்சு அம்மா மகாலட்சுமி தாயை ஆத்மார்த்தமாக மனதில் எண்ணி அந்த அரச மரத்தோட வேர்களை நீங்கள் வளம் வந்து தொட்டு வணங்குறப்ப உறுதியாக உங்களுக்கு செல்வ செழிப்பு தனவரவு அதிகரிச்சுட்டே இருக்கும். அம்மா மகாலட்சுமி தாய் உங்ககிட்ட கண்டிப்பாக உறுதியாக வந்து அருளாசி புரிவாங்க. ஏன்னா சனிக்கிழமையே தான் அம்மா வந்து இந்த அரச மரங்களில் தங்கியிருப்பாங்க. அப்போ நம்ம வளம் வந்து அம்மாவோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் பெறக்குள்ள நம்மளுக்கு அருமையான பலன்கள் கிடைக்கும். மற்ற நாட்களை நம்ம வளம் வரக்குள்ள தொட்டு வணங்கக்கூடாது, வளம் மட்டும்தான் வரணும், அதுதான் சிறப்பு. சனிக்கிழமை மட்டும்தான் தொட்டு வணங்கணும். இதே நம்ம திங்கக்கிழமையில வலம் வரோம் அப்படின்னா அப்போ தொட்டு வணங்கக்கூடாது, வலம் வரலாம். அமாவாசையிலும் நூற்றி எட்டு முறை வரலாம். திங்கக்கிழமை நாள் செலக்ட் பண்ணி வந்தாலும் சிறப்பு, அமாவாசை நாட்களில் செலக்ட் பண்ணாலும் சிறப்பு. இது போன்ற முக்கியமான நாட்களில் நூற்றி எட்டு முறை நம்ம வலம் வரக்குள்ள நம்மளுக்கு புத்திர பாகியங்கள் இருந்தால் நீங்கும், நாகதோஷம் இருந்தால் நீங்கும், குரு சாபம் இருந்தால் நீங்கும், சகல தோஷங்கள் இருந்தாலும் நீங்கும், சகல வியாதிகள் இருந்தாலும் படிப்படியாக நீங்கும். இது போன்ற தெய்வீக குணங்கள் கொண்டது இந்த அரச மரம். இந்த அரச மரத்தில் சூட்சம முறைகள் நம்ம ஒன்று ஒன்றையும் கடைபிடிச்சி இந்த அரச மரத்தோட இலைகளுக்கும் சக்தி இருக்குது, அதோட பட்டைகளுக்கும் சக்தி இருக்குது, காய்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த பழங்களுக்கு சக்தி இருக்குது, வேருக்கு. இந்த சமூகமும் தெய்வீக ஆற்றல் பொருந்திய அரச மரம். இந்த அரச மரத்தை நாம் கரெக்டாக நூற்றி எட்டு முறை சுத்த முடியுங்க, சுத்துங்க. அப்போ உங்களோட ஆத்மார்த்தன பிரார்த்தனை மட்டும்தான் நீங்கள் வைக்கணும். அது என்ன பண்ணணும்னா பொருளாதார வெற்றியா, குழந்தை பாக்கியம் கிடைக்கணுமா, இது போன்று உங்களுக்கு தேவையான பிரார்த்தனைகளை நூற்றி எட்டு முறையும் வளவரப்ப வைக்கணும். இல்லை என்னால் நூற்றி எட்டு முறை சுத்த முடியலன்னா ஒன்றும் தவறு இல்லை, இருபத்தோரு முறை கூட தொட்டு சுற்றுங்க. உங்கள் உடல்நிலைக்கு தகுந்தவாறு இந்த அரச மர வழிபாடு இம்பார்ட்டனாக வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் செஞ்சுக்கோங்க. அதுலேயும் சனிக்கிழமை நாள் செலக்ட் பண்ணீங்களா உங்களுக்கு நிச்சயமாக பொருளாதார வளர்ச்சி அடையக்கூடிய நாளாக அம்மா மகாலட்சுமி தாய் அரச மரத்தில் அன்னைக்கு தங்கியிருப்பாங்க. அப்போ நீங்கள் வள வந்து அம்மாவோட திருவடியில் அரச மரத்தோட வேர்களை தொட்டு வணங்குறதுனால உறுதியாக உங்களுக்கு கடன் பிரச்சனை நீங்கும். இது போன்ற செல்வ செழிப்பு தரும். அதே போன்று உங்கள் வீட்டில் சேமிப்பு தரும். இது மாதிரி ரகசிய முறை இந்த அரச மரத்தில் மகா சக்திகள் நிறைஞ்சிருக்கு. ஏன்னா மகாகுருநாதர்கள் இது கரெக்டாக செலக்ட் பண்ணி இந்த நாள் சனிக்கிழமை நாளில் இவ்வளோ சிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி உணர்த்த காட்டிந்தான் எல்லா மக்களும் நம்ம இதை வள வரணும். வாய்ப்பு இருக்கிறப்ப அரச மரத்தடியில் விநாயக பெருமான் இருந்தாலும் சிறப்பு, அவரையும் சேர்த்து சுற்றலாம். இல்லை வெறும் அரச மரம் மட்டும்தான் இருக்குன்னா அந்த அரச மரத்தையே வழிபாடு பண்ணலாம். நீங்கள் அந்த அரச மரத்துக்கு உண்டான ஒரு சொம்பு தீர்த்தம் குவித்துட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த அரச மரத்தையே மகாலட்சுமி தாயை பாவிச்சு கொஞ்சம் மல்லிகைப்பூ போட்டு கூட அர்ச்சனை பண்ணி கூட நீங்கள் பண்ணலாம். உங்கள் ஆத்மார்த்தனா ஆத்மார்த்தமான பிரார்த்தனை தான் அந்த இடத்துல வைக்கணும். மனதார நீங்கள் வேண்டணும். அந்த சனிக்கிழமை நாளில் சனிக்கிழமையை செலக்ட் பண்ணி அப்போ நூற்றி எட்டு முறை கரெக்டாக போய் வள வந்து அம்மாவோட திருவடியில் தொட்டு வணங்கணும். தொட்டு வணங்குறது தான் இதில் ரொம்ப சிறப்பு. சனிக்கிழமை நாளில் தொட்டு வணங்குனீங்களா உறுதியாக உங்களோட செல்வ செழிப்பு வளரும், கடன் பிரச்சனை நீங்கும், பொருளாதார வளர்ச்சி அடையும், வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். இது போன்ற மகா ரகசியம் அதில் இருக்குது. எல்லோரும் இந்த அரச மர வழிபாடு செஞ்சு பயன்பெறணும். இது ஒரு அற்புதமான பதிவு.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.